Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருக்கிற விஜய், சூர்யா, விக்ரம் இவங்களுடைய வாரிசுகள் எல்லாமே சினிமாவுக்குள்ளே வர தொடங்கிட்டாங்க. நடிகர் விக்ரம் அவர்களுடைய மகனான துருவ் விக்ரம் அவர்கள் ஹீரோவாக அசத்திட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது தளபதி விஜய் அவர்களுடைய மகனுமே லைக்கா தயாரிப்பில் படம் தயாரிக்க போகிறதா சொல்லப்பட்டுட்டு இருந்தது. இப்படி இருக்கும்போது நடிகர் சூர்யாவுக்கும் ஜோதிகாவுக்கும் பிறந்த மகளான தியா அவர்கள் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்மை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. சிவகுமார் அவர்கள் எப்படி சினிமாக்குள்ளே கலக்கினாரோ அதே மாதிரியே அவருடைய மகனான சூர்யா அவர்களுமே சினிமாவில் நுழைஞ்சி ஹீரோவாக இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அவருடைய தம்பியான கார்த்தி அவர்களுமே ஹீரோவாக வலம் வந்துகிட்டு இருக்காரு. சூர்யா அவர்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா ஜோதிகா அவர்கள் குழந்தைகளை பெற்றுக்கிட்டு குடும்பத்தை கவனிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 36 வயது நிலை படத்து மூலமாக திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுத்துருந்தாங்க. சென்னையில் கூட்டு குடும்பமாக மாமனாரோட சேர்ந்து ஒரே வீட்டில் வசிச்சுட்டு வந்த ஜோதிகா அவர்கள் கடந்த வருஷம்தான் தன்னுடைய கணவர் சூர்யாவை மும்பைக்கு கூட்டிட்டு போய் புதுசாக வீடுமே வாங்கி குடியேறி இருக்கிறாங்க. தமிழ் படங்கள் மட்டும் இல்லாமல் இப்போ ஜோதிகா அவர்கள் ஹிந்தி, மலையாள படங்கள்லையுமே நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சூர்யாவுக்கும் ஜோதிகாவுக்கும் பிறந்த மூத்த மகளான தியா அவர்கள் சமீபத்தில் தான் லீடிங் லைட் அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்மை இயக்கியிருக்காங்க. இதுக்காக இவங்களுக்கு சிறந்த இயக்குனர் அப்புறம் சிறந்த திரைக்கதை ஆசிரியர்ன்ற 2 விருதுகளுமே கிடைச்சிருக்குது. தன்னுடைய பொண்ணு விருது வாங்கின ஃபோட்டோஸையெல்லாம் வெளியிட்டு ஜோதிகா அவர்கள் நான் ரொம்பவும் பெருமைப்படுறதா சொல்லி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. நடிகை விஜய் அவர்களுடைய மகனான ஜேசன் சஞ்சயுமே இதே மாதிரி சினிமாவுக்கான இப்பெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போதே ஜங்ஷன், புல் த ட்ரிகர் அப்படின்னு 2 ஷார்ட் ஃபிலிம்ஸை இயக்கியிருக்காரு. இதெல்லாம் யூடியூப்ல ரிலீஸ் பண்ணவும் செஞ்சிருக்கிறாரு. இதுக்கப்புறமா லைக்காவுடைய ப்ரொடக்ஷனில் ஒரு பெரிய படத்தை டைரக்ட் பண்ண போகிறதாகவும் இருக்குது. இதே மாதிரி இவருக்கு போட்டியாக சூர்யாவுடைய மகளுமே சினிமாக்குள்ள இயக்குனராக நுழையிறான்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. தன்னுடைய அம்மாவான ஜோதிகா அவர்களுடைய நடிப்பில் தியா அவர்கள் முதல் படத்தை இயக்குவார்னு தகவல்கள் வெளியாகி இருக்குது. இப்போ படிச்சிட்டு இருக்க இவங்க தன்னுடைய படிப்பு மொத்தத்தையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சினிமா பக்கம் திரும்புவாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.